ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. ஆசியால இருக்கிற மதங்கள்லே மூணாவது பெரிய மதமா இருக்கிற புத்த மதத்தை பத்தின வீடியோ தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். புத்த மதத்தோட பிறப்பிடம் இந்தியாவா இருந்தாலும் Ilangai, Vietnam, Korea, Cambodia, Indonesia, Malaysia அப்படின்னு கிழக்கு நாடுகள் எல்லா இடத்துலயுமே புத்த மதம் பரவுச்சு. இப்ப வரைக்கும் அங்க நிலைச்சும் நிக்குது. ஆனா அந்த மதம் உருவான இந்தியாவில இன்னைக்கு வெறும் பேரளவுல மட்டும்தான் இருக்குது. புத்த விகாரங்களும் ஸ்தூபிகளும் எஞ்சியுள்ள சில மடங்களும் இலக்கியங்களும் மட்டும்தான் புத்த மதத்தோட நினைவுகளா இப்போ நம்ம நாட்டுல இருக்குது. இன்னைக்கு பீகார், நேபாளம், ஜார்க்கண்ட் பகுதிகளில் தான் புத்த மதத்தோட பிறப்பிடங்கள் இருந்துச்சு. வேத காலத்துல தொடங்கிய வர்ண முறை மக்களை பெரிதளவுல பிரிச்சு ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி இருக்குது. சூத்திரர்கள், பெண்கள் கோயில்களுக்கும் பொதுக்கூட்டங்களுக்கும் அனுமதிக்கப்படவே இல்லை. அவங்கள மதிக்கிற ஒரே இடமாவும் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தும் நிலையாவும் புத்த மதமும் சமண சமயமும் உருவாச்சு. ஆனா உருவான சில நாட்கள்ல புத்த மதத்திற்கு என்ன பிளவுகள் வந்துருச்சு. இரண்டாக பிரிஞ்சிச்சு புத்த மதம். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகம், ஆந்திரா, ஒடிசா, தமிழ்நாடு அப்படி எல்லா மாநிலங்களுக்குமே பரவுச்சு. அதுல ஒரு குழுவினர் மத்திய பிரதேசத்துல இருந்து புத்த மதத்தை பரப்புனாங்க. அவங்களோட எழுத்துக்கள்னாலும் பேச்சுக்கள்னாலும் அங்கிருந்த மன்னர்கள் புத்த மதத்தை சேர தொடங்குனாங்க. அவங்களோட உதவியோட ஏராளமான புத்த கட்டட அமைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட கட்டடங்கள்ல ஒண்ணுதான் புகழ்பெற்ற சாஞ்சி ஸ்தூபியும் அது சார்ந்த கட்டடங்களும். மத்திய பிரதேசம் போபால்ல இருந்து 46 கிலோமீட்டர் தொலைவுல ராய்சன் மாவட்டத்துல இருக்கிறதா சாஞ்சி அப்படிங்கிற நகரம். கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த இடம் பாதுகாக்கப்பட்டு ரொம்பவே அழகு சேர்க்கப்பட்டு வந்துச்சு. புத்த மதத்துல இருந்த புத்த பிட்சுக்களுக்கும் போதி சத்துவர்களுக்கும் ஸ்தூபி கட்டுவது அவங்களோட முக்கியமான வழக்கமா இருந்துச்சு. ஸ்தூபியின் முக்கிய கட்டட அமைப்பானது அரைக்கோள வடிவத்துல அண்டா அப்படிங்கிற பேர்ல பகுதியின் மேற்பகுதி கட்டப்பட்டு அதுக்கு மேல சதுரமான ஹர்மிகா அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கப்பட்டு அதுக்கு மேல சக்கரவள்ளி அப்படிங்கிற குடை அமைப்பு வைக்கப்பட்டு அமைச்சாங்க. அண்டா அப்படிங்கிறது இந்து கோயிலோட கற்ப கிரகம் மாதிரியானது. அதை சுற்றி வரும் பாதையாக பிரதட்சண பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கும். அதை சுற்றி ஒரு சுற்றுச்சுவரும் வாயில்களுக்காக அலங்கரிக்கப்பட்ட தோரணங்களும் உருவாக்கப்பட்டிருக்கும். தோரணங்களுக்கு பக்கத்துல தூண்கள் அலங்கரிக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கும். அப்படியான 4 சின்னங்களையும் அசோக சக்கரத்தையும் கொண்டுள்ள அசோக தூண் தான் இந்தியாவோட அடையாள சின்னமா இருக்குது. ரெண்டாவது ஸ்தூபி கிபி 150ல கட்டப்பட்டது. 3 அடி எட்டத்துல 22.5 அடி உயரத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஸ்தூபியை சுற்றிலும் சிறு கைப்பிடிகள் மாதிரியான சுவர் போன்ற அமைப்பு இருக்குது. அதுல பெண் தெய்வங்கள் புராணங்கள்ல காணப்படும் ரெக்கைகளுடன் கூடிய சிங்கம், குதிரை தலை, மீன் தலையுடன் கூடிய மனித உருவங்களை பார்க்கலாம். சாஞ்சில இருக்கிற பெரிய ஸ்தூபி ரொம்பவே பழமையான கட்டடம். இது கிமு 3ஆம் நூற்றாண்டுல மௌரிய பேரரசின் இரண்டாவது மன்னரான பிந்துசாரரின் மகன் அசோகரால கட்டப்பட்டிருக்கு. கிமு 3ல அசோகர் சாஞ்சில மொத்தம் 8 ஸ்தூபிகளை கட்டியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு 3 ஸ்தூபிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஸ்தூபிகள்ல புத்தரோட பற்கள், முடி, அப்புறம் தோள்பட்ட எலும்புகள் இது எல்லாமே நினைவு சின்னங்களா இருக்கிறதாவும் சொல்லப்படுது.
சாஞ்சில இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவுல விதிஷா அப்படிங்கிற பழங்கால நகரம் ஒண்ணு இருக்குது. மௌரிய பேரரசர் அசோகர் உச்சயினிக்கு பயணம் செஞ்சப்போ விதிஷால ஒரு வணிகரின் மகளான தேவி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு உச்சயினி, மகேந்திரா, சங்கமித்ரா அப்படின்னு 3 பிள்ளைகளும் இருந்தாங்க. அசோகரோட வருகைக்கு அப்புறம் மகேந்திரன் ஒரு பௌத்த மத பணிக்கு தலைமை தாங்கியிருக்கிறாரு. புத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட நினைவு பொருட்களை 8ஆ பிரிச்சு 8 சிற்றரசர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கள 7 பேர்கிட்ட இருந்து அந்த நினைவு சின்னங்களை வாங்கி சாஞ்சி ஸ்தூபில வச்சு அதை அமைச்சதா வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. 8ஆம் சிற்றரசனாக நாக அரசர் மட்டும் புத்த நினைவு பொருளை அவர் உடனே எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த காட்சிகள் எல்லாமே சாஞ்சி ஸ்தூபியின் சுவர்களையும் தோரணங்களையும் சிற்பங்களா செதுக்கப்பட்டிருக்குது. மகாராணி தேவியின் பிறப்பிடமும் இவங்களுக்கான திருமணம் நடைபெற்ற இடமும் விதிஷாவுக்கு பக்கத்துல இருக்கிற சாஞ்சி தான். புத்த சமயத்தை தழுவிய அசோகர் புத்தரின் நினைவா ஒரு ஸ்தூபி எழுப்ப விரும்பினாரு. இன்னைக்கு நாம பார்க்கும் ஸ்தூபியின் பாதி விட்ட அளவை கொண்டு முழுக்க முழுக்க செங்கல்லால உருவாக்கப்பட்டதா சாஞ்சில இருக்கிற ஸ்தூபி. பெரிய அலங்காரங்கள் இல்லாம ரொம்பவே எளிதான முறையில எழுப்பப்பட்டதா இந்த ஸ்தூபி. இலங்கை நாட்டின் புத்த நூலான மகாவம்சம் அப்படிங்கிற நூல்ல அசோகர் பத்தின குறிப்பும் அவரோட மகனான மகேந்திரன் அப்புறம் சங்கமித்ரா புத்த மதத்தை பரப்புறதுக்காக இலங்கைக்கு வந்ததும் அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க நினைவா எழுப்பப்பட்ட சாஞ்சி ஸ்தூபி பற்றின குறிப்பும் இருக்குது. 42 அடி உயரமுள்ள மணற்கல்லை தேய்ச்சி மெருகேற்றி அசோக தூணா வடிவமைச்சிருக்கிறாங்க. தூணோட உச்சியில 4 சிங்கங்களும் அதுக்கு கீழே நேரத்தை குறிக்கிற 24 ஆரம் கொண்ட ஒரு சக்கரத்தையும் வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கு கீழே பிராமி எழுத்துக்கள்னால கல்வெட்டுகளையும் கட்டியிருக்கிறாங்க. சாஞ்சி ஸ்தூபியின் தெற்கு வாயில் பக்கத்துல இந்த அசோக தூண் இருக்குது. இது காலப்போக்குல சிதிலமடைய ஆரம்பிச்சிருச்சு. அசோக தூணின் கீழ்ப்பகுதி மட்டும் இன்னைக்கும் அங்க இருக்குது. 4 சிங்கங்கள் கொண்ட தூணின் மேற்பகுதியை சாஞ்சி அகழ்வாராய்ச்சி அருங்காட்சியகத்துல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. இந்த தூண் இருக்கிற மணற்கல்லானது சுனார்ல இருக்கிற குவாரியில இருந்து எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இங்க இருக்கிற 40வது கோயிலான அசோகரின் தந்தையான பிந்துசாரர் கட்டியது. கிபி 2ஆம் நூற்றாண்டுல அது எரிக்கப்பட்டதா வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. மேலும் அது 7, 8ஆம் நூற்றாண்டுகள்ல விரிவாக்கப்பட்டு 50 தூண்கள் கொண்ட ஒரு மண்டபமா மாற்றப்பட்டிருக்கு. கிமு 2ஆம் நூற்றாண்டுல சுங்கர்கள் பாரத் அப்படிங்கிற இடத்தை தலைமையிடமா வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. 2ஆம் சந்திரகுப்த மௌரியர் காலத்துக்கு அப்புறம் அரசு ரொம்பவே வலுவிழந்து இருந்துச்சு. அவங்கள கைப்பற்றின சுங்கர்கள் சாஞ்சியையும் ஆக்கிரமிச்சாங்க. சுங்க அரசனான புஷ்யமித்ரன் 2ஆம் நூற்றாண்டுல சாஞ்சில இருக்கிற ஸ்தூபியையும் கோவிலையும் சேதப்படுத்தியதா குறிப்புகள் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து அவரோட மகன் அக்னிபமித்ரன் சாஞ்சி ஸ்தூபியை சுத்தியும் கற்கள்னால கொண்ட அமைப்பை எழுப்பினாரு. அது போக கோவில்ல அமைஞ்சிருக்கிற அலங்காரங்கள் கொஞ்சம் மெருகேற்றப்பட்டிருக்கு. மணிகள் மட்டும் அலங்காரமாக இருந்த உடுப்பில விலங்குகள், பூக்களுடைய அலங்கார வேலைப்பாடுகளும் இவங்களோட காலத்துல அமைக்கப்பட்டிருக்குது.
சாத்தவாகனர் காலம். இரண்டாம் சதகர்ணியின் கீழ் சாதவாகன பேரரசு கிழக்கு மால்வாவை சுங்கர்கள்கிட்டிருந்து கைப்பற்றுச்சு. சாதவாகனர்கள் காலம் இந்த ஸ்தூபியின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஸ்தூபியை அலங்கரிச்சு மெருகேற்றினவங்க இவங்கதான். கிமு 1ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 1ஆம் நூற்றாண்டு வரைக்கும் மத்திய பகுதியை ஆட்சி செஞ்சு வந்த சாத்தவாகனர்கள் கலையில ரொம்பவே திறன் வாய்ந்தவங்க. புத்த மதத்தை தழுவி வந்த அவங்க ஜாதக கதைகளை பெரும்பாலும் வெளிப்படுத்தி வந்தாங்க. கிரேக்க வணிகர்கள் கிட்ட அதிகம் பழகி வந்த இவங்க பாரேந்து கிரேக்கர் முறையிலான சிற்ப வேலைகளை இந்திய பகுதியில நிலைநாட்டி வந்தாங்க. அப்படியான ஒரு கலைப்படைப்பு தான் சாஞ்சி ஸ்தூபில சுற்றி அமைஞ்சுள்ள அமைப்புகள்ல காணப்படுது. அந்தம் அப்புறம் மர வேலை செய்யறவங்களை வச்சு இந்த தோரணங்கள்ல மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளை சாதவாகனர்கள் செஞ்சிருக்கிறாங்க. காந்தார கலைப்பள்ளி அப்படின்னு சொல்லப்படுற இந்த கிரேக்க சிற்ப வேலைப்பாடுகளை இன்னைக்கு அதிகமா பார்க்கலாம். காந்தார முறை அப்படிங்கிறது பாதி மூடப்பட்ட வெளியும் கிரேக்க உடை கொண்ட புத்தர் உருவம் கொண்டதுதான். இந்த அமைப்புகள் சாஞ்சில அதிகமா காணப்படுது. தூண்களின் உச்சியில உள்ள யானை, சிங்கம், யக்ஷர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குது. சாதவாகனர்கள் காலத்துல மன்னர்கள் மட்டும் இல்லாம மக்களும் நிதி உதவி அளிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஜாதக கதை நிகழ்வுகளை ஸ்தூபியின் சுவர்கள்ல வடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்குது. மக்கள் கூறும் நிகழ்வுகளோட அவங்களோட பெயரும் அந்த ஸ்தூபியின் சுவர்ல பொறிக்கப்பட்டிருக்குது. ஹதிகும்பா கல்வெட்டுகளும் கரோசி கல்வெட்டுகளும் சாதவாகனர்களின் சிறப்பு பற்றி ரொம்பவே சொல்லுது. கிரேக்கர்கள் ஸ்தூபிக்கும் புத்த மதத்துக்கும் கொடுத்த கொடைகள் அப்புறம் சிற்பங்களையும் இங்க பார்க்கலாம். மகாயான புத்தி சக்தி சட்டை சேர்ந்த போதிசத்துவர் கதைகளும் இங்க சிற்பங்களா வடிவமைக்கப்பட்டிருக்குது. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல இங்க இருக்கிற கிழக்கு தோரண வாயிலும் 17ஆம் கோயிலும் கட்டப்பட்டிருக்குது. 17ஆம் கோயில் அப்படிங்கிறது அன்றைய புத்தக குகை கோயில்கள் போன்ற அமைப்பை வச்சிருக்குது. முகப்பு 4 தூண்கள் செவ்வக வடிவிலான ஒரு சைத்திய அமைப்பை வச்சிருக்குது. பத்மபாணி சிலை, வஜ்ரபாணி சிலை, தூண் போன்றவை குப்தர்கள் காலத்துல அமைக்கப்பட்டதுதான். பத்மபாணியின் மற்றொரு தூண் இப்போ லண்டன்ல உள்ள விக்டோரியா அப்புறம் ஆல்பர்ட் அருங்காட்சியகத்துல இருக்குது. 12ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த ஸ்தூபி பெருசா கவனத்துல எடுத்துக்கப்படவே இல்லை. 1517ல இருந்து 1719ஆம் வருஷம் வரைக்கும் மூன்றாம் மராட்டிய போர்ல பிரிட்டிஷ் அதிகாரியா இருந்த ஜெனரல் ஹென்றி டெய்லர் அப்படிங்கிறவர் காடுகள் சூழ்ந்த ஒரு பகுதியில இந்த ஸ்தூபியை கண்டுபிடிச்சாரு. தளம் முற்றிலும் கைவிடப்பட்ட நிலையில இருந்துச்சு. 1822ஆம் வருஷத்துல சர் ஹெர்பர்ட் மேடாக் அப்படிங்கிறவர்களால பெரிய ஸ்தூபி விகாரமா உடைக்கப்பட்டுச்சு. இருப்பினும் அவரால் இந்த ஒரு மையத்தை உடைக்க முடியல. அதனால அந்த முயற்சியையும் அவரு கைவிட்டாரு. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்புறம் ஃப்ரெட்ரிக் சார்லஸ் மைசி இவங்க எல்லாருமே 1851வது வருஷத்துல சாஞ்சி அப்புறம் அந்த பகுதியை சுற்றியுள்ள ஸ்தூபிகள்ல ஃபர்ஸ்ட் டைம் அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டாங்க. 1881ஆம் வருஷங்கள்ல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அப்புறம் புதையல் தேடுபவர்களால அந்த பகுதி சேதமடைஞ்சிச்சு. 1912 அப்புறம் 1919க்கு இடைப்பட்ட காலத்துல சர் ஜான் மார்ஷலின் தலைமையிலான குழு இந்த ஸ்தூபியை மீட்கும் பணியை மேற்கொண்டாங்க. சுதந்திரத்துக்கு முந்தைய காலத்துல ஆங்கிலேயர்கள் இங்கிருந்து லண்டன் விக்டோரியா அருங்காட்சியகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. 1958 சாஞ்சி ஸ்தூபி இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருது. இப்போ 3 முக்கிய ஸ்தூபிகள் அப்புறம் பல கோயில்கள் உட்பட சுமார் 50க்கும் அதிகமான நினைவு சின்னங்கள் சாஞ்சில இருக்குது. ஒரே இடத்துல பல ஆயிரம் சரித்திரத்தையும் உயர்ந்த கலை வேலைப்பாடுகளை கொண்டிருக்கும் இந்த இடங்களை 1989வது வருஷம் நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டுல சிறந்த கலை, கட்டிடக்கலை, சிற்பங்கள், வரலாற்று நினைவுகள் அப்படிங்கிற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதையடுத்து இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் சாஞ்சியில் உள்ள பௌத்த நினைவு சின்னங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. சாஞ்சி ஸ்தூபியை கௌரவிக்கும் வகையில் 2017வது வருஷம் வெளிவந்த புதிய 200 ரூபாய் நோட்ல சாஞ்சி ஸ்தூபியின் படத்தை அச்சடிச்சிருக்கிறாங்க இந்திய ரிசர்வ் வங்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thank you.